ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிஸ்டர் என்கிட்ட கரும்புலா இலைகள், கரும்புலா செடியோட கட்டிங்ஸ், அப்புறம் அதோட பழங்கள் இது மூணுமே கேட்டிருந்தாங்க. இந்த காம்பினேஷனில் எனக்கு ஆர்டர்ஸ் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருந்துச்சுங்க. அதனால் என்னாச்சுன்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கரும்புலா செடியை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி மொட்டையாக போயிடுச்சு. நான் அதுக்குள்ளே என்ன பண்ணேன்னா, எங்கெங்கெல்லாம் இந்த செடி இருக்கோ எல்லாமே பார்த்து வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் வயலில் ஒரு பெரிய செடி இருக்குது. அதில் தாங்க இப்போ நாங்கள் கட் பண்ணிகிட்ருக்கோம். இது கட் பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா பின்னாடி சோளத்தட்டு வந்து அறுவடை நடந்துட்டுருக்கு. சோளக்கதிர் அந்த ஷார்ட்ஸ் நான் போட்டிருப்பேன், அப்போ எடுத்த வீடியோ தாங்க இது. அம்மா அங்கே சோளம் கதிர் வந்து அறுவடை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்கள வர சொல்லி இதை கொஞ்சம் கட் பண்ணி தர சொல்லி வாங்கிட்டு வந்தேன். கரும்புலா இலைகள் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஈஸியாகவே கிடைக்குதுங்க. ஆனால் என்கிட்ட ஒருத்தங்க வந்து காசு கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னும் போது என்னோட மனநிலை என்னென்னா, அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படின்றது தான் எனக்கு இருந்துச்சு. நான் இது வரைக்கும் அப்படி தான் கொடுத்துருக்கேன். எப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா, இந்த கரும்புலா இலைகள் கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஃபுல்லாக அந்த இலைகள் எல்லாமே தனியாக பறித்து வச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வீடியோ அனுப்புவேன். எப்படின்னா, என் கையில் அந்த இலைகளை வந்து அள்ளி காட்டுவேன். அவங்களுக்கு வந்து புரியணும், இவ்வளோ இருக்குது அப்படின்றது தெரியணும் அப்படின்றதுக்காக என் கையில் அள்ளி காட்டி இது போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க ஓகே போதும் அப்படின்ற அளவுக்கு நான் வந்து இலைகள் வந்து அவங்களுக்கு கொடுப்பேன். இந்த சிஸ்டருக்கும் அப்படி தான் கொடுத்தேன். எனக்கு வந்து கரும்புலா இலைகள் ஈஸியாக கிடைக்கிறதுனால இந்த மாதிரி நான் கொடுக்குறேன். ஒரு வேளை இதுவே பத்தும் பத்தாவும் இருந்துச்சு, டிமாண்டாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து குவான்டிட்டி கரெக்டாக கொடுத்துருப்பேன். என்கிட்ட இப்போ நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க வந்து திருப்தியாக நம்மக்கிட்ட, ஏன்னா முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆள் முன்னாடியே காசு அனுப்புகிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க அனுப்புவாங்களா அனுப்ப மாட்டாங்களா ஏமாத்திடுவாங்களா, இந்த மாதிரி நிறைய யோசனை இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட வாங்குறாங்கன்னா அவங்கள வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஈஸியாக கிடைக்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்து இலைகள் கொடுத்துட்ருக்கேன். பழம் வந்துட்டு பழமும் கேட்குறாங்க என்கிட்ட வாங்குற எல்லாருமே, பழமும் வேணும், பழம் வேணும், பழம் வேணும். பழம் வந்துட்டுங்க நான் எப்போ செடியில் போய் பார்த்தாலும் கொத்து கொத்தா காய்கள் இருக்குது. ஆனால் பழம் எங்கே தான் போகுதுன்னே தெரியல. குருவி எது சாப்பிடுதா என்னன்னு தெரியல. ஒரு கொஞ்சம் தாங்க பழம் கிடைக்கிது. அதுவுமே இது வயலில் இருக்கிறதுனால இந்த செடி இதில் பழங்கள் வந்துட்டு ரொம்ப சுருங்கி போயிட்டு கொஞ்சம் வந்துட்டு நல்லா இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் வீட்டில் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த செடியில் வந்து ஒரு கொஞ்சம் பழம் கிடச்சிது. அது இது எல்லாமே எவ்வளோ கிடைச்சதோ அது எல்லாமே அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் கரும்புலா செடியோட கட்டிங்ஸ். இந்த கட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் என்கிட்ட எப்படின்னா, நான் வந்து மினிமம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கு மேலே கட்டிங்ஸ்க்கு காசே கிடையாது. ஏன்னா இது வந்து வெறும் கட்டிங்ஸ், செடி கிடையாது, நட்டா வருமா வராதோன்னு தெரியல. அதனால் மூணு கட்டிங்ஸ்ங்க மினிமம். அதுக்கு மேலே உங்களுக்கு எத்தனை கட்டிங்ஸ், நாலு வேணும் அஞ்சு வேணும் அப்படின்னு கேட்டாலும் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இவங்களுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு கட்டிங்ஸ் அந்த மாதிரி கொடுத்தேன். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து இன்னொரு சர்ப்ரைஸும் இருந்துச்சு. என்னன்னா, இவங்க எண்ணெய் காய்ச்சறதுக்காக வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக எண்ணெயில் அவுரி அவுரி போடுவாங்க, அவுரி தலை. அது வந்து தலைமுடி கருமைக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணும். அதனால் அவுரி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவுரி செடிலாம் இல்லை. ஆனால் கரெக்டாக என்னாச்சுன்னா இவங்களுக்கு கொரியர் பண்ணுற டே வந்துட்டு எனக்கு அவுரி விதைகள் வந்து கிடச்சிதுங்க. நான் ஒரு இடத்துல சொல்லி அது ரொம்ப நாளாக தேடி எனக்கு கிடச்சிது. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லலை அவுரி விதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வந்து அவுரி விதைகள் அந்த பழம் இருக்குல்ல கரும்பூலா பழம், அது கூடவே கொஞ்சம் போட்டு விட்டேன். அப்புறம் இவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது அந்த அவுரி விதைகளும் அவங்களுக்கு சொல்லிட்டேன் இருக்குது அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியானாங்க. எனக்கு அது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. எனக்கு அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஏன்னா அவுரி ரேட்லாம் பார்த்தீங்கன்னா செடி டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட்லாம் சொல்கிறாங்க. எனக்கு எனக்கு இந்த விதைகள் சும்மா தான் கிடச்சிது. அதனால இவங்களுக்கு கொரியர் பண்ணுற டைமில் இவங்களுக்கு வந்து சேர்த்து போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் வாங்குறவங்களுக்கும் ஒருத்தருக்கு வந்து போட்டு விட்டேன். நானும் கொஞ்சம் அவுரி விதைகள்லாம் நட்டு விட்டுருக்கேன். செடி வருதா இல்லையான்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பேக்கேஜ் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துடலாங்க. பேக்கேஜ் வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும். இந்த அவுரி விதைகள் அப்புறம் கரும்புலா பழம் இது ரெண்டுத்தையும் ஒட்டுக்காவே ஒரு ஜிப்லா கவரில் போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இலைகள் வந்துட்டு ரெண்டு கவரில் பேக் பண்ணுங்க. அது பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியும், ஆனால் இலைகள் எல்லாமே அழுத்தி அழுத்தி நல்லா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு பேக்கெட் வைக்கும் போதே பாருங்களேன் அரை கிலோவுக்கு பக்கம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கட்டிங்ஸ் வந்து ஒரு அஞ்சு கட்டிங்ஸுங்க அப்படியே டேப் சுற்றிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு அந்த கொரியர் கவரில் போட்டு பேக் பண்ணி நான் ப்ரொஃபஷனல் கொரியரில் தாங்க இப்போ வரைக்கும் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நான் போயிட்டு கொரியர் பண்ணனாக்கல அடுத்த நாளே கஸ்டமருக்கு போய் சேர்ந்துடுதுங்க. இப்படி தான் நான் இப்போ வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் கரும்புலா வேணும்னாக்கல நம்ம WhatsApp நம்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, வீடியோலையும் கொடுக்குறேன். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.